அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு ஏலக்காயை இப்போ நான் சொல்ல போகிற இடத்துல நீங்கள் வச்சாலே போதும், நிச்சயமாக அளவில்லாத பணம் உங்கள் வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். நல்ல ஒரு பணவசியம் உடனடியாகவே ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இதுவும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அஞ்சு வெந்தயமும் இந்த நம்பரும் மட்டும் இருந்தாலே போதும், பல மடங்கு பணம் நிச்சயமாக சேரும். இந்த சக்தி வாய்ந்த வெந்தய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐக்கார்ட்லையும் நான் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய்க்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. பெருமாளுக்கு உகந்தது இந்த ஏலக்காய். மகாலட்சுமி தாயார் இந்த ஏலக்காயில வாசம் செய்யறாங்க. அந்த வகையில புதன்கிழமை நாள்ல, அதுவும் ஏகாதசி திதி சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஏலக்காயை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அளவில்லாத பணத்தை நிச்சயமா நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நமக்கு பேனா தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய சமயத்தில் அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பண கஷ்டத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பாசிட்டிவான எண்ணத்தோட பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய பணவரவுக்கான பவர்ஃபுல்லான சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் நல்ல ஒரு பணவசியத்தை உடனடியாக நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு கை மேலே பலனை கொடுத்த சிம்பல்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில் இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு இந்த ஏலக்காயை இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கோங்க. இப்போ பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்கள் சொல்லுங்கள். இங்கிலீஷ்லையும் சொல்லலாம், தமிழ்லையும் சொல்லலாம். நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷில் சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்கள். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். உங்கள் மனசுக்கே போதும்னு தோணும். அது வரைக்கும் இந்த அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் போது மனசு உருகி, அதாவது எமோஷன்ஸோட பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இதுக்கப்புறமா அந்த ஏலக்காயை எடுத்து கொண்டு போய் நீங்கள் சமைக்கிறதுக்கு அரிசி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டப்பாவில் இந்த ஏலக்காயை வச்சிருங்க. இந்த ஏலக்காய் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காய் எப்போ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த ஏலக்காயை இப்படி அரிசியோடு சேர்த்து வைக்கும்போது இது பல மடங்கு பணத்தை நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.